திருவள்ளூர் மாவட்டத்தில் பதினைந்து ஆண்டுகளாக தேடப்பட்டு வந்த கொலை குற்றவாளியை மேற்கு வங்க மாநிலத்தில் பதுங்கியிருந்த நபரை தனிப்படை காவலர்கள் கைது செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் சீனிவாசன் பெருமாள் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்தது. திருவள்ளூர் மாவட்டம் மப்பேடு காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட கல்லம்பேடு பகுதியில் மேற்கு வங்க மாநிலம் ஹசன்பாத் பகுதியை சேர்ந்த அஸ்ரப் அலி, இவருக்கு வயது முப்பத்தி ஆறு ஆகிறது. இவர் குடும்பத்துடன் தங்கி கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பணிபுரிந்து வந்தார். இதில் கடந்த இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மனைவியுடன் ஏற்பட்ட தகராறில் மனைவி ஷக்கீமா, இவருக்கு வயது முப்பது ஆகிறது, மற்றும் அவரது ஒன்றரை வயது ஆண் குழந்தையை கொலை செய்தார். இதுகுறித்து வழக்கு பதிந்த மப்பேடு போலீசார் அஷ்ரப் அலியை கைது செய்து சென்னை புழல் சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அஷ்ரப் அலி ஜாமீனில் வெளியே வந்தார். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்துள்ளார். இதனையடுத்து வடக்கு மண்டல காவல் தலைவர் அர்ஷத் கார் உத்தரவின் பேரில் திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சீனிவாச பெருமாள் மேற்பார்வையில் டிஎஸ்பி தமிழரசி தலைமையில் தனிப்படை காவலர்கள் மேற்கு வங்க மாநிலத்தில் பதுங்கியிருந்த அஷ்ரப் அலியை கைது செய்து கொண்டு வந்தனர். பின்னர் திருவள்ளூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து தெரிவிக்கையில், திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்தவரை குற்ற செயல்களில் ஈடுபட்டு வந்த தலைமறைவாக உள்ள நபர்களை தேடும் பணிகள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறோம் என்றும், இதனைத் தொடர்ந்து கஞ்சா போன்ற போதைப் பொருட்களை கொண்டு வருபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், இதற்கு காரணமாக இருக்க நபர்களை தொடர்ந்து கண்காணித்து வருகிறோம் என்றும், குற்ற சம்பவங்களில் ஈடுபடும் நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். காவல்துறையின் வடக்கு மண்டல தலைவர் அஸ்ரா சார், எங்கள் ஐஜி சார் தலைமையில் சாரோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பேரில் நமது மாவட்டத்தில் பார்த்தோம்னா சுமார் எண்பதற்கும் மேற்பட்ட கொலை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு அதில் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு கோர்ட்டில் வந்து அந்த வழக்குகள் வந்து ஃபைலுக்கு எடுத்திருக்காங்க. பட் அதுக்கப்புறம் வந்து கமிட்டல் ஆகலை. கமிட்டல் இந்த ப்ராசஸ்னால் கமிட்டல் ஆனதுக்கு அப்புறம் தான் ட்ரையல் கோர்ட்னு சொல்லுவோம். வழக்காடு மன்றத்தில் போய் அந்த வழக்கு வந்து ஃபர்தர் ட்ரையல் நடக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு எண்பது வழ எண்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து ஃபைலுக்கு எடுத்துட்டு கமிட்டல் ஆகாமல் இருந்தது. ஸோ இது சம்பந்தமாக இந்த வழக்குகளை உள்ள குற்றவாளிகளை க விரைவாக கைது செய்து, ஏன்னா அதில் எல்லாமே வாரண்ட் இருந்தது. ஸோ அவங்கள கைது பண்ணால் தான் நமக்கு வந்து ட்ரையல் நடக்கும். ட்ரையல் நடந்தால் தான் குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியும். ஸோ இது சம்பந்தமாக ஒரு சிறப்பு படை ஒரு மூணு டீம் ஃபார்ம் பண்ணோம், மூணு டைரக்ட் எஸ்ஐஸ்க்கு தலைமையில். ஸோ அதில் ஒரு குற்ற வழக்கு மப்பேடு காவல் நிலையத்தில் வழக்கு எண் three sixty five oblique two thousand nine and three sixty six oblique two thousand nine இரண்டு வழக்குகள், இரண்டுமே கொலை வழக்குகள். ஒரு கொடூரமாக அஹ், அஸ்ரஃப் அலி என்பவர் அவருடைய மனைவியையும் ஒன்றரை வயது குழந்தையும் கர்ச்சீஃபை வச்சு நெரிச்சு கொலை பண்ணியிருக்கிறாரு. இது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நடந்த வழக்கு. ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே இந்த வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டு அவரை கைது பண்ணிடுறாங்க. கைது பண்ணதுக்கப்புறம் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி நீதிமன்றத்திலிருந்து அவர் அப்ஸ்காண்ட பெயில் வாங்கி அப்ஸ்காண்ட் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் இந்த வழக்கில் ட்ரையல் நடக்கலை. ஸோ இந்த வழக்குக்கு வந்து நம்ம சிறப்பாக கவ கவனம் இது பண்ணி எஸ்ஐ புல்லரம்பாக்கம் பரமகீர்த்தி அவரை டிஎஸ்பி திருவள்ளூர் தமிழரசி இவங்க இதை பர்சனலாக இந்த வழக்கை கையாண்டு அவங்களுடைய டவர் லொக்கேஷன்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வெஸ்ட் பெங்காலில் ஒரு பசீரத் அப்படின்ற ஸ்டேஷன் எல்லைக்கு உட்பட்ட ஒரு இடத்துல அவர் இருக்கிறதா தகவல் தெரிஞ்சு நம்மளுடைய அந்த எஸ்ஐ புல்லரம்பாக்கம் டீம், அவங்க பரமகீர்த்தி இந்த டீம் போய் ஒரு அஞ்சு பேர் போய் அங்கேயே தங்கி ரெண்டு நாள் அவங்கள பற்றி உள்ள எல்லா தகவலும் எடுத்து இங்கே இருந்து திருவள்ளூர் டிஎஸ்பி தமிழரசி அவங்க அந்த டீமுக்குள்ள அனைத்து கோஆர்டினேஷனும் பண்ணாங்க. ஸோ இதில் நம்ம நேற்று அந்த குற்றவாளியை கைது செய்யிருக்கோம். இப்போ கைது செஞ்சு இப்போ கொண்டு வந்திருக்கோம். இப்போ நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த போகிறோம். பை ஃப்ளைட்டில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதில் எங்கள் ஐஜி சார் வந்து பர்சனலாக ஒவ்வொரு இன்வால்வ், ஏன்னா இது பிசிஐஎஸ்லேருந்து நம்ம அஹ், அனுமதி வாங்கி ஃப்ளைட்டில் கொண்டு வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறோம். இப்போ நமக்கு ரெண்டு வ வழக்குகள் இதனால வந்து கமிட்டில் இதாகும். இந்த ஒரு வருஷத்தில் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம டிஸ்ட்ரிக்டில் நூறுக்கும் மேற்பட்ட இருந்த வழக்குகள் இப்போ நம்ம முப்பது வழக்குகளாக இந்த கமிட்டல் குறைஞ்சிருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு செவன் எழுபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து இப்போ கமிட்டில் ஆயிருக்குது. இந்த டீம் வந்து அந்த தாலுகா எஸ் புல்லரம்பாக்கம் எஸ்ஐஎன் டீம் சிறப்பாக இது பண்ணதுனால இந்த வழக்குகள் ஆல்மோஸ்ட் ஒரு பதினாறு வருஷத்துக்கு வருஷமாக பெண்டிங் இருந்தது. குற்றவாளி வந்து இந்த ட்ரையல் இல்லாமல் வாரண்ட்லேயே இருந்தது. இப்போ நம்ம அவங்கள கைது பண்ணதுனால இந்த ஃபர்தராக ப்ராக்ரஸ் இருக்கும்.
சார், இதுக்கு இப்போ ரெகுலராக நீங்கள் போய் ஃபாலோ பண்ணி எடுத்ததா, இதுக்காக ஸ்பெஷலாக எதனா பண்ணிருக்கீங்க? எப்படி ஐடென்டிஃபிகேஷன் எப்படி பண்ணீங்க, எப்படி ஏரியா லுக் எப்படி எடுத்தீங்க?
இல்லை, இதில் வந்து
ஏன்னா இப்போ வந்து ஃபோன் டெக்னாலஜி எல்லாமே மேப் எல்லாமே உங்களுக்கு காட்டுது. ஆனால் இதில் நீங்கள் எப்படி குயிக்காக போய் கண்டுபிடிச்சீங்க?
இதில் இப்போ ஒரு நாற்பத்தெட்டு வாரண்ட் இருக்குது. இந்த நாற்பத்தெட்டு வாரண்ட்டில் ஒரு அறுபத்தி ரெண்டு குற்றவாளிகள் அப்ஸ்கானிங்கில் இருக்கிறாங்க. இதில் எல்லாமே வந்து அஹ், அஹ், கொ- கொலை வழக்குகள் மற்றும் இது சம்பந்தமான வழக்குகள். ஸோ இதில் லாஸ்ட் டைம் காவல்துறை வடக்கு மாநில தலைவர் இங்கே வந்து ரிவ்யூ பண்ணாங்க. ரிவ்யூ பண்ணும்போது ஐஜி சார் ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. ஸோ இந்த வழக்குகளை துரிதமாக நம்ம ஆக்ஷன் எடுக்கணும். இதில் வந்து அஹ், கொலை வழக்குகள் மற்றும் அஹ், ம- கஞ்சா இதில் சம்மந்தப்பட்ட குற்றவாளிகள் ஒரு சிலர் வந்து குற்றம் பண்ணிட்டு அஹ், அதுக்கப்புறம் வந்து வாரண்ட்ல அப்ஸ்காண்டிங் ரொம்ப நாளாக இருக்கிறாங்க. ஸோ இதுக்குன்னு மட்டும் நம்ம பிற மாநிலத்தில் வசிக்கிறவங்கள பிடிக்கிறதுக்கு தனி அஹ், ஒரு டைரக்டர் ஸ்டேஸ் தலைமையில் ஒரு டிஎஸ்பி, திருவள்ளூர் டிஎஸ்பி உங்க இன்சார்ஜில் ஒரு இந்த டீம் ஃபார்ம் பண்ணோம். இது பண்ணதுக்கப்புறம் நமக்கு வந்து based on available inputs, C D R, tower location, இந்த அக்யூஸ்டோட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் அவங்களோட ஃபேஸ் இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் நமக்கு லொக்கேஷன் வந்து வெஸ்ட் பெங்கால இருக்கான்றது தெரிஞ்சது.
ஸோ இந்த ஐடென்டிஃபிகேஷனை வச்சு தான் நம்ம டீம் அனுப்புகிறோம். இவங்க போனவங்க அந்த எஸ்ஐ புலரம்பாக்கம் அவர் அங்கேயே தங்கி ஒரு ரெண்டு நாளாக வந்து அந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் அக்யூஸ்ட் நம்ம அவர் அங்கே இருக்கிறாருன்னு தெரிஞ்சு ஃபிக்ஸ் பண்ணி இப்போ எடுத்துகிட்டு வந்தோம்.
சார், இந்த மாதிரி போதை பொருட்களை இங்கே விற்பனை செய்யறதுக்கு தனிப்படை ஏதாவது அமைச்சிருக்கீங்களா? இதுவரையிலும் எவ்வளோ பேர் அதை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் இந்த ஒரு ஆண்டுல?
சார், குறிப்பா நம்ம மாவட்டத்தில் கஞ்சா அதிகரிச்சிருக்கு சார். அவங்களுக்கு எந்த மாதிரியான எச்சரிக்கை கொடுக்குறது?
போதைப் பொருள் இது சம்பந்தமாக ஒவ்வொரு காவல் நிலையத்தில் உள்ள பீட் ஏரியான்னு சொல்லுவோம். இப்போ ஒவ்வொரு கா காவல் நிலையத்தில் உள்ள மொத்த ஏரியாஸை பீட் ஒன் டூ த்ரீ இல்லை பீட் ஒன் டூவாக பிரிச்சிருப்போம். ஒவ்வொரு பீட் ஏரியாவுக்கும் ஒரு நாள் போய் அந்த காவல் நிலையத்தில் உள்ள சார்பு ஆய்வாளர் போய் அங்கே உள்ள கடைகள் எல்லாம் சோதனை பண்ணுறாரு. சோதனை பண்ணி அதில் குட்கா இருந்ததுன்னா இம்மிடியட்டாக அந்த கடை கடைக்கு நம்ம சீல் வைக்கிறோம், அரெஸ்ட் பண்ணுறோம், அவங்க பேங்க் அக்கௌண்ட்டை சீல் பண்ணுறோம். அவர் எந்த ஊர்லேருந்து வாங்கிட்டு வராரோ, ஆந்திராலேயோ கர்நாடகாலேயோ எங்கே போய் வாங்கிட்டு வராரோ, அந்த அவருக்கு யார் கொடுத்தாரோ அவரையும் நம்ம பிடிச்சிட்டு வந்து ரிமாண்ட் பண்ணிருக்கோம். இப்போ உள்ள எல்லா வழக்குகளும் பார்த்தோம்னா அப்படி தான் பண்ணியிருக்கோம். போன வருஷம் மட்டும் நமக்கு பதினேழாயிரம் கிலோக்கு மேலே நம்ம பிடிச்சிருக்கோம். பேங்க் அக்கௌண்ட்ஸ் ஆல்மோஸ்ட் ஒரு நைன்டி பேங்க் அக்கௌண்ட்ஸ் வரைக்கும் நம்ம சீல் ஃப்ரீஸ் பண்ணியிருக்கோம். இது போக இந்த வழக்கில் சம்பந்தமாக எல்லா குற்றவாளிகளையும் நம்ம கைது பண்ணியிருக்கோம்.
சார், இந்த கஞ்சா அழிப்பு அதெல்லாம் ஆந்திராவிலலாம் நாங்கள் பார்க்குறோம். சாராயம் கீழே ஊற்றுறது ஏன்னா நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் அது மாதிரி அழிக்கிறதுக்கு பார்க்க மாட்டோம்.
இது சம்பந்தமாக விழுப்புரம் டிஐஜி மேடம் அவங்க தான் இந்த கமிட்டிக்கு சேர்மன், ட்ரக் டிஸ்போசல் கமிட்டின்னு சொல்லுவோம். நம்ம லாஸ்ட் இயர் ரெண்டு ஆட்டம் நம்ம டிஸ்போஸ் பண்ணோம். நம்ம மாவட்டத்திலிருந்தே கிட்டத்தட்ட ஒரு நானூறு கிலோ வரைக்கும் நம்ம அதில் அழிச்சிருக்கோம். இப்பவும் அந்த இது சம்பந்தமான நடவடிக்கை வந்து பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கூடிய சீக்கிரம் அதுவும் பண்ணிடுவோம்.
திருவள்ளூர் மாவட்டத்தில் மணல் கடத்தல் முழுவதுமாக தடுத்து நிறுத்தப்பட்டதாக M D O துறை சார்பாக தெரிவித்துள்ளார்.
Very good.
சுத்தமாக எங்கேயுமே மணல் ஓடல, வீடு கட்டுறதுக்கு கூட எல்லாம் எம்சாண்டில் தான் யூஸ் பண்ணுறாங்க, ஆற்று மணல் கூட எடுக்க மாட்டாங்க. அதே போல திருவள்ளூர் மாவட்டம் நகர் பகுதியில் முக்கியமாக கஞ்சாவுடைய குடிச்சிட்டு ஆட்டம் பாட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. அது இன்னும் கண்ட்ரோல் வரலன்ட்டு நியூஸ் நாங்களே எடுக்கிறோம். அது எப்போ சார் கண்ட்ரோலுக்கு வரும்?
இல்லை, இது சம்பந்தமாக நம்ம வந்து சிற மாவட்டத்தில் மூணு சிறப்பு படை இது பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து செக் போஸ்ட்லாம் இப்போ ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கோம். முன்னாடி வந்து ஒரு சில வெஹிக்கிள்ஸில் யாரெல்லாம் கொண்டு வருவாங்களோ அவங்க எல்லாத்தையுமே வந்து செக் போஸ்ட்டில் வெஹிக்கிளை தரவாக செக் பண்ணி தான் நம்ம உள்ள அனுப்புகிறோம். ஒரு சில ட்ரெயினில் கொண்டு வராங்கன்னு தெரிஞ்சு அந்த பர்டிகுலர் ட்ரெயின்லையுமே செக் பண்ணுறதுக்கு படை போட்டிருக்கோம். அது அந்த எஸ்ஐஸ் இந்த டீம் செக் பண்ணுறாங்க. இது ஒன்று. செகண்டு, நம்ம மாவட்டத்தில் ஒரு அறுநூறுக்கும் மேற்பட்ட குற்றவாளிகள் யாரெல்லாம் கஞ்சால விற்பனை பண்ணுறவங்க இல்லை கஞ்சா யூஸ் பண்ணுறவங்க, இவங்களை தனியாக நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணி ஒவ்வொரு ஆளுக்கும் எப்படி சோர்ஸ் எங்கேருந்து வருது, யார் கொடுக்குறா. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கஞ்சா எடுப்பாங்க, அந்த குற்றவாளியை மட்டும் கைது பண்ணுவாங்க. இப்போ அப்படி கிடையாது. அவன் வீடை ஃபுல்லாக தரவா செக் பண்ணுறோம், பேங்க் அக்கௌண்ட்ஸ் ஃப்ரீஸ் பண்ணுறோம். ஆந்திரால அவருக்கு யார் விற்கிறார் அவரே பிடிச்சிட்டு வந்துடும். இது போக இப்போ அவன் பண்ணாமல் இருந்தால் கூட அவருக்கு வந்து நம்ம பாண்டு வாங்குறோம், நன்னடத்தை பாண்டு. அவர் வீட்டில் போய் சர்ச் பண்ணிட்டு ஒன்றும் இல்லாட்டா கூட நீ அடுத்து எதுவும் பண்ணக்கூடாது, நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த பாண்டு வயலேஷனுக்கு உள்ள இது பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு ஸோ அந்த பாண்டு வாங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட அறுநூறு மேற்பட்ட குற்றவாளிகளை நம்ம ஐடென்டிஃபை பண்ணி நானூறு பேருக்கு மேலே பாண்டு வாங்கியிருக்கோம். அந்த ப்ராசஸ்க்குமே தனியாக டீம் போட்டு நம்ம இது பண்ணிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் ப்ரொஹிபிஷன் வழக்குகள் இருக்கும், இந்த சாராயம் அண்ட் லூஸ் செல்லிங், அதில் உள்ள குற்றவாளிகளுக்கும் நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள யாருக்கெல்லாம் வழக்கு இருக்குதோ, வழக்கு இருந்து கன்விக்ஷன் ஆச்சுன்னா ஃபிஃப்டி டூ டபுள் ஏன்னு சொல்லி அந்த செக்ஷனில் பாண்டு வாங்குவோம். இல்லாதவங்களுக்கு one zero nine one zero டென்ல சிறப்பு கவனம் செலுத்தி அவங்களுக்கும் நம்ம வந்து நன்னடத்தை பாண்டு வாங்கியிருக்கோம்.
மனோங்களோட காட்டன்.
செப்பம்.